அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இளமாலன். அழகப்பபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். இங்கும் அங்கும் அங்கும் இங்கும் சுற்றி சுற்றி திரிந்தேன். சின்ன சின்ன பறவை போல் திசை எங்கும் பறந்தேன். வெயிலிலும் மழையிலும் விட்டு விட்டு அலைந்தேன். முகவரி எது என்று முகம் தொலைந்தேன். மனம் பித்தாய் போனதே, உன்னை கண்கள் தேடுதே, தொட கைகள் நீளுதே, இதயம் இதயம் துடிக்கின்றதே. எங்கும் உன் போல் பாசம் இல்லை, ஆதலால் உன்மடி தேடினேன். தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். வண்ண வண்ண கனவுகள் கருவுக்குள் வளர்த்தாய். வந்து மண்ணில் பிறந்ததும் மலர்களை கொடுத்தாய். அந்த பக்கம் இந்த பக்கம் கடல்களை கொடுத்தாய். நந்தவனம் நட்டு வைக்க நதி கொடுத்தாய். உந்தன் மார்போடு அணைத்தாய், மார்போடு அணைத்தாய். என்னை ஆளாக்கி வளர்த்தாய், ஆளாக்கி வளர்த்தாய். சுக வாழ்வென்று கொடுத்தாய், பச்சை வயல்கள் பரிசளித்தாய். பொங்கும் இன்பம் எங்கும் தந்தாய், பொங்கும் இன்பம் எங்கும் தந்தாய். கண்களும் நன்றாய் பொங்குதே. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் செல்வ ரமேஷ். நான் நாலாவது படிக்கிறேன். செந்தமிழ்நாடு எனும் போதிலே இன்ப தேன் வந்து பாயுது காதிலே, எங்கள் தந்தையார் நாடுற பேச்சிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சிலே. செந்தமிழ்நாடு எனும் போதில் இன்ப தேன் வந்து பாயுது காதிலே, எங்கள் தந்தையார் நாடுற பேச்சிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சிலே. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்ட தேர் வைகை பொய்நதி நம்ம ஆறு பலவோட திருமண் செழித்த தமிழ்நாடு. செந்தமிழ்நாடு எனும் போது இன்ப தேன் வந்து பாயுது காதிலே, எங்கள் தந்தையார் நாடுன்ற பேச்சிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சிலே. வல்லமும் தண்ணி உலகிலே அந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு நெஞ்செல்லும் சிலப்பதிகாரம் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு. செந்தமிழ்நாடு எனும் போதிலே இன்ப தேன் வந்து பாயுது காதிலே, எங்கள் தந்தையார் நாடுன்ற பேச்சிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சிலே. செந்தமிழ்நாடு எனும் போதிலே இன்ப தேன் வந்து பாயுது காதிலே, எங்கள் தந்தையார் நாடுன்ற பேச்சிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சிலே. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுரஸ்ரீ. வானம் ஒன்றுதான், பூமி ஒன்றுதான், மனித ஜாதியும் ஒன்றுதான், உள்ளம் ஒன்றுதான், உண்மை ஒன்றுதான், உலக நீதியும் ஒன்றுதான். வானம் ஒன்றுதான், பூமி ஒன்றுதான், மனித ஜாதியும் ஒன்றுதான், உள்ளம் ஒன்றுதான், உண்மை ஒன்றுதான், உலக நீதியும் ஒன்றுதான். எந்த பூமியில் போர்கள் ஓயுமோ நன்மை காண்பதும் அன்றுதான், நன்மை காண்பதும் அன்றுதான். எந்த பூமியில் போர்கள் ஓயுமோ நன்மை காண்பதும் அன்றுதான், நன்மை காண்பதும் அன்றுதான். எத்தனை அரசுகள், எத்தனை முரசுகள், எத்தனை எத்தனை யுத்தங்கள், உலக சரித்திர ஏடு திறந்தாய் ஒட்டுது கைகள் இரத்தங்கள். எத்தனை அரசுகள், எத்தனை முரசுகள், எத்தனை எத்தனை யுத்தங்கள், உலக சரித்திர ஏடு திறந்தாய் ஒட்டுது கைகள் இரத்தங்கள். போர்க்களம் ஒழித்து பூமி படைப்போம் பூபாலம் பாடுங்கள். பூ போர்க்களமெங்கும் பூச்செடி வைத்து பூவை பறித்து வாருங்கள். வானம் ஒன்றுதான், பூமி ஒன்றுதான், மண் மனித ஜாதி மனித ஜாதியும் ஒன்றுதான், உள்ளம் ஒன்றுதான், உண்மை ஒன்றுதான், உலக நீதியும் ஒன்றுதான். நன்றி, வணக்கம்.